பாழடைந்த அரண்மனையின் இரவு பகுதி 2. அமுதவல்லியின் சாபம். பரமசிவம் அமைதியாக பதிலளித்தான். நான் உன் இரவுக்கு இரையாக வரவில்லை, உன் வலிக்கு விடை கொடுக்கவே வந்தேன். உன் சாபத்தின் கதையை உடைக்க அல்ல, அதன் காரணத்தை அறியவே வந்தேன் தேவி. பரமசிவத்தின் பதிலில் இருந்த பணிவும் உண்மையும் அமுதவல்லியை தொடர்ந்தன. அவளது உருவம் லேசாக அதிர்ந்தது. என் வலியைப் பற்றி அறிய உனக்கு என்ன அக்கறை? உன்னை அனுப்பியது யார்? அவளது குரலில் இப்போது கோபத்தை விட குழப்பமே மேலோங்கியிருந்தது. என் குரு சந்திரசேகர் சுவாமிகள் அனுப்பினார். உன் சாபம் இந்த அரண்மனையை மட்டுமல்ல, இந்த சத்திரப்பட்டி கிராமத்தையே சூழ்ந்திருக்கிறது. உன் தீராத சோகம் இந்த மண்ணின் வளத்தை அழித்துவிட்டது என்றான் பரமசிவம். அமுதவல்லியின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. அவளை சுற்றியிருந்த சிதைந்த மண்டபம் மெல்ல மெல்ல அதன் பழைய பிரம்மாண்டத்திற்கு மாறியது. இந்த மண் என் சொர்க்கமாக இருந்தது. என் தந்தை மாமன்னர் ராஜேந்திர சோழரின் செல்ல மகளாக நான் வளர்ந்தேன் என்றாள் அவள். இந்த மண்டபத்தில் என் சலங்கை ஒலி கேட்காத நாட்களே இல்லை. என் தந்தையின் அன்பும் இந்த நாட்டின் இசையும் என் வாழ்க்கையை நிரப்பின. ஒவ்வொரு பௌர்ணமி இரவும் இங்கே கொண்டாட்டம்தான். அவளது குரல் கடந்த காலத்தின் இனிமையில் கரைந்தது. ஆனால் என் தந்தையின் நிழலிலேயே வளர்ந்தான் ஒரு துரோகி, தளபதி வீரசேகரன். அவனது கண்களில் அதிகாரப் பசியும் என் மீதான தீய எண்ணமும் மறைந்திருப்பதை நான் அறியவில்லை. ஒரு ஆடி அமாவாசை இரவு. என் தந்தை போர்க்களத்தில் இருந்தபோது அவன் தன் கோர முகத்தை காட்டினான். என்னை திருமணம் செய்து கொண்டு இந்த ராஜ்யத்தை ஆள விரும்புவதாக கூறினான். நான் அவனை இழிவாக பேசி மறுத்தேன். என் மறுப்பு அவனது மிருகத்தனத்தை வெளிக்கொணர்ந்தது. என் மீது பாய்ந்து நான் எதிரி நாட்டு இளவரசனுடன் சதி செய்வதாக பழி சுமத்தினான். அந்த பொய்யை அரண்மனை முழுவதும் பரப்பினான். என் குரல் எழும்புவதற்குள் இந்த மண்டபத்தின் மையத்தில் இந்த நிலவொளி சாட்சியாக அவன் என்னை கொன்றான். என் கடைசி மூச்சு துரோகத்தின் வலியால் நிறைந்தது. கடந்த காலத்தின் காட்சிகள் மறைந்து மீண்டும் சிதைந்த மண்டபத்தின் நிசப்தம் சூழ்ந்தது. என் உடலை மறைத்து நான் தப்பி ஓடிவிட்டதாக கதை கட்டினான் அந்த பாவி. ஆனால் என் ஆன்மா இந்த அநீதியால் இங்கேயே சிறைப்பட்டது என்றாள் அமுதவல்லி. என் சாபம் இதுதான். ஒவ்வொரு ஆடி அமாவாசையிலும் நான் கொல்லப்பட்ட அந்த தருணத்தை மீண்டும் மீண்டும் வாழ்கிறேன். பேராசையுடனோ பயத்துடனோ இந்த அரண்மனைக்குள் நுழைபவர்கள் என் துயரத்தின் சாட்சிகளாக இங்கேயே சிக்கிக் கொள்கிறார்கள். பரமசிவத்தின் மனதிலெல்லாம் தெளிவாகியது. இது பழிவாங்கும் சாபம் அல்ல, இது நீதிக்காக காத்திருக்கும் ஒரு ஆன்மாவின் ஓலம். அவன் அவளை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் தேவி? உன் ஆன்மா சாந்தியடைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான்.
2 நூற்றாண்டுகளில் முதல் முறையாக அமுதவல்லியின் கண்களில் ஒரு நம்பிக்கையின் கீற்று தெரிந்தது. உண்மை வெளிவர வேண்டும். வீரசேகரனின் துரோகம் இந்த உலகிற்கு தெரிய வேண்டும் என்றது அவளது குரல். சிம்மாசனத்திற்கு பின்னால் ஒரு ரகசிய அறை இருக்கிறது. அங்கேதான் அவன் எதிரிகளுடன் சேர்ந்து எழுதிய துரோக கடிதங்களை மறைத்து வைத்திருக்கிறான். அதை கண்டுபிடி என்று அவள் தொடர்ந்தாள். பரமசிவம் அவளை வணங்கி, நான் செய்கிறேன். உன் உண்மையை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டுக் காட்டுவேன். உன் ஆன்மா நிச்சயம் சாந்தியடையும் என்று உறுதியளித்தான். அந்த வார்த்தைகள் அந்த பாழடைந்த மண்டபத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாக ஒலித்தன.